ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் பெய்து வரும் தொடர் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் கனமழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. ஆந்திராவில் பெய்த கனமழை காரணமாக கிருஷ்ணா, குண்டூர் ஆகிய மாவட்டங்களில் வீடுகள் இடிந்து பத்து பேர் மரணமடைந்தனர். மேலும் இடிபாடுகளில் சிக்கி படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் மழை வெள்ளத்தால் சிக்கி இழுத்துச் செல்லப்பட்ட சிலரை காணவில்லை என்று கூறப்படுகிறது. இதேபோல் தெலங்கானாவின் கம்மம், சூர்யாபேட்டை மாவட்டங்களில் கனமழை பெய்ததால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. இதையடுத்து காவல்துறையினர் வாகனங்களை வேறு பாதைகளில் திருப்பிவிட்டனர். மேலும் மகாபூபாத் பகுதியில் மழை வெள்ளம் தண்டவாளத்தை அடித்து சென்றதால் விஜயவாடா, தெலங்கானா இடையே ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆந்திரா மற்றும் தெலங்கானா மாநிலங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.